நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமக்கு தெரிந்த வரலாறுகள் சோழ பேரரசுகள் தஞ்சை, திருச்சி என்று வடதமிழகத்தில்தான் பெரும்பாலும் ஆட்சி நடத்தினார்கள். ராஜேந்திர சோழன் கடல் கடந்த நாடுகளை வென்றார் என்றெல்லாம் வரலாற்றிலே படித்திருக்கிறோம். ஆனால் சமீபத்தில் கோவை காட்டு பகுதிக்குள் கிடைத்த ஒரு கல்வெட்டு முதலாம் ஆதித்த சோழன் காலத்தில் இருந்த ராசகேசரி பெருவழியையும் வணிகர்கள் மற்றும் மக்களுக்கு பாதுகாப்புக்காக அவர் உருவாக்கிய சீருடையற்ற நிழல் படையை பற்றியும் செய்திகளை தெரிவிக்கிறது. அது எந்த கல்வெட்டு? கோவை மாவட்டத்தில் கோவை புதூர் என்ற மாநகர எல்லை பகுதிக்கு அருகில் சில மலைப்பகுதிகள் இருக்கிறது. வனத்துறையின் கட்டுப்பாட்டிலுள்ள இந்த காப்புக்காட்டு பகுதி பாலக்காடு கணவாய்க்கு நேர் பாதையில் உள்ளது. அங்கு பாறைகள் சூழ்ந்த புதர்களுக்கு மத்தியில் ஒரு கல்வெட்டு காணப்படுகிறது. வட்டெழுத்துக்களில் பொறிக்கப்பட்ட அந்த கல்வெட்டு சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முந்தையது என தொல்லியல் ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். பிற்கால சோழ மன்னர்களின் வரிசையில் இரண்டாவது மன்னனாக இருந்த முதலாம் ஆதித்த சோழன் காலத்தை சார்ந்தது இந்த கல்வெட்டு என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். ராசகேசரி பெருவழி என்ற நெடுஞ்சாலை பற்றித்தான் இந்த கல்வெட்டு விரிவாக கூறுகிறது. இப்போது தொழில் மற்றும் வணிகத்தில் சிறந்து விளங்கும் மேற்கு மண்டல பகுதி அந்த காலத்தில் ராசகேசரி பெருவழியின் ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. மேற்கு கடற்கரை பகுதியையும் கிழக்கு கடற்கரை பகுதியையும் இணைக்கின்ற பெருவழியாக இந்த பாதை இருந்திருக்கிறது. அந்த பெருவழியில் வணிக பொருட்களை பாதுகாக்கும் பொருட்டு சோழ மன்னனால் ஒரு நிழல் படை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கான அறிவிப்பு பலகையாகத்தான் இந்த கல்வெட்டு காணப்படுகிறது என்கிறார் ஆராய்ச்சியாளர் குமாரவேல் ராமசாமி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டில் இந்த கல்வெட்டை பற்றிய தகவல் அறிந்து அதை நேரில் சென்று பார்த்து அதிலுள்ள தகவல்களை பதிவு செய்தவர் தொல்லியல் ஆய்வாளர் பூங்குன்றன் அவர்கள். அப்போது கோவை மாவட்ட தொல்லியல் ஆய்வாளராக இருந்த பூங்குன்றன் பிறகு தமிழக தொல்லியல் துறையின் இணை இயக்குநராக இருந்து ஓய்வு பெற்றவராவார். காட்டு பகுதிக்குள் இருக்கும் இந்த கல்வெட்டை பார்த்த சிலர் புலவர் ராஜுவிடம் தெரிவித்திருக்கிறார்கள். அவர் இதை பற்றி பூங்குன்றன் அவர்களிடம் சொல்லியிருக்கிறார்கள். அப்போது சுண்டக்காமுத்தூரிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் நடந்து வந்து இந்த கல்வெட்டை பார்த்திருக்கிறார்கள். அதிலிருந்த எழுத்துக்கள் வட்டெழுத்துக்களாக இருந்தன. ராசகேசரி பெருவழி என்ற பெயர் மட்டும் வட்டெழுத்துடன் தமிழ் எழுத்துக்களிலும் எழுதப்பட்டிருந்தது. அப்போதிருந்த தொல்லியல் துறை இயக்குநருக்கு இது பற்றி தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காலத்தில் இந்த வழியே வரும் பல நாட்டு வணிகர்கள் அனைவருக்கும் புரியும் வகையில் இரண்டு வரி வடிவங்களிலும் இது எழுதப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஸ்வஸ்தி ஸ்ரீ கோ ராச கேசரி பெருவழி திருநிழலு மண்ணுயிருஞ் சிறந்தமைப்ப ஒரு நிழல் வெண்டிங்கள் போலோங்கி ஒரு நிழல் போல் வாலியர் கோச்சோழன் வளங்காவிரி நாடன் கோலியர் கோக்கண்டன் குலவு என இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது சோழர்களின் குறியீடு சூரியன், பாண்டியர்களுக்கு சந்திரன். ஆனால் இந்த கல்வெட்டில் திங்கள் என்று குறிப்பிடுவதற்கான காரணம் இன்று வரை தெரியவில்லை. அதேபோல இதில் மூணு இடங்களில் குறிப்பிடப்படும் நிழல் என்பதற்கும் அர்த்தம் புரியாமல் இருந்தது. கேரளாவைச் சேர்ந்த மொழியியல் அறிஞர் ஒருவர் இதை விளக்கியிருக்கிறார். அதாவது அந்த காலத்தில் மன்னர்கள் பயணம் செய்யும் போது அவர்களுக்கு சீருடை இல்லாமல் பாதுகாப்புக்கு செல்லும் படையை குறிப்பதுதான் அந்த நிழல். மன்னரே இல்லாத இந்த பகுதியில் எதற்கு இந்த நிழல் படை என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. அது வணிகர்களையும் மக்களையும் பாதுகாப்பதற்காக மன்னர்களால் உருவாக்கப்பட்ட படையை குறிக்கிறது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். கொங்கு நாட்டையும் முதலாம் ஆதித்த சோழன் வென்றதற்கு இந்த கல்வெட்டும் ஒரு சான்று என்று கூறுகிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அந்த மன்னனை பற்றி மேற்கு மண்டலத்தில் வேறு எங்கும் கல்வெட்டு கிடைத்ததில்லை என்கிறார்கள். இந்த கல்வெட்டில் கோ கண்டன் என்றொரு வார்த்தை இடம்பெற்றுள்ளது. ஆயிரம் வீரர்களை கொன்றவருக்குத்தான் கோ கண்டன் என்ற பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பிற்கால சோழர்களில் முதலாம் ஆதித்தன், இரண்டாம் ராஜராஜன் இருவருக்கும் தான் இந்த கோ கண்டன் என்ற பெயர் தரப்பட்டுள்ளது. தஞ்சாவூர் அருகே தில்லை தானம் என்ற ஊரில் கிடைத்த கல்வெட்டின்படி தொண்டை நாட்டில் பாவிய ராச கேசரி என்பது முதலாம் ஆதித்தனை மட்டுமே குறிக்கும். அதனால் இது முதலாம் ஆதித்தனால் உருவாக்கப்பட்ட பெருவழி கல்வெட்டு என்பது உறுதி என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள்.
ஆனால் இந்த ராசகேசரி பெருவழியை உருவாக்கியது ஆதித்த சோழன் அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த பெருவழி பயன்பாட்டில் இருந்ததாலும் அந்த பாதையில் வணிகர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தி தன் பெயரை சூட்டியது முதலாம் ஆதித்த சோழன்தான் என்கிறார் வரலாற்று ஆராய்ச்சியாளர் சி ஆர் இளங்கோவன். வெளிநாடுகளிலிருந்து இந்தியாவிற்கு வணிகம் செய்ய வந்தவர்கள் வெகு காலமாக கேரள கடற்கரைக்கு வந்து அங்கிருந்து கடல் வழியாகவே தஞ்சாவூர் கடற்பகுதியை வந்து அடைந்தார்கள். தரை வழியில் செல்வதற்கான பாதையின் நடுவே மேற்கு தொடர்ச்சி மலை இருப்பதால் அது காடாக இருக்கும் என்று கருதியுள்ளார்கள். பாலக்காடு கணவாய் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பழமையான ஒரு பாதை இருப்பதை பின்பே கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த வழிதான் ராசகேசரி பெருவழி என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். தஞ்சாவூர் பகுதியில் உள்ள பூம்புகார் போன்ற ஒரு துறைமுகத்திலிருந்து கேரளாவின் கோழிக்கோடு போன்ற துறைமுக நகரத்தை இணைக்கின்ற பாதையாக இந்த ராசகேசரி பெருவழி இருந்திருக்கலாம். தோராயமாக ஐநூறு கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த வழி வணிகத்துக்கு பெரும் பங்காற்றி இருக்கிறது. அதனால் கொள்ளையர்களிடமிருந்து வணிகர்களையும் பொருட்களையும் காப்பாற்ற ஒவ்வொரு ஐம்பது கிலோமீட்டர் தூரத்திற்கும் நிழல் படை அமைத்து பொருள் பாதுகாப்பு அறை போன்ற ஓர் அமைப்பை சோழ மன்னன் ஏற்படுத்தியதையே இந்த கல்வெட்டு சுட்டி காட்டுகிறது என்று அடித்து கூறுகிறார் ஆராய்ச்சியாளர் சி ஆர் இளங்கோவன். மேற்கு பகுதியில் இருபது பெருவழிகள் இருந்ததாகவும் அதில் இந்த ராசகேசரி பெருவழிதான் மிக முக்கியமானதாக இருந்தது என்று குறிப்பிடும் பூங்குன்றன், இந்தியாவின் மேற்கு கடற்கரையிலிருந்து கிழக்கு கடற்கரையை இணைக்கும் இந்த பெருவழியை பயன்படுத்தி ரோமானியர்கள் வணிகம் செய்தார்கள் என்கிறார்கள். இந்தியாவில் கிடைக்கும் ரோமானிய நாணயங்களில் எண்பது சதவீதம் மேற்கு பகுதியில்தான் கிடைத்தது என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பெருவழிக்கு ஓரிரு கிலோமீட்டர் தூரத்தில்தான் தற்போதுள்ள சேலம் கொச்சி நெடுஞ்சாலையும் அமைந்துள்ளது. புறவழிச்சாலை அமைக்கப்படுவதற்கு முன்பே பல ஆண்டுகளாக அந்த சாலையே பிரதான சாலையாக பயன்பாட்டில் இருந்தது. கல்வெட்டு அமைந்துள்ள பகுதிக்கு அருகில் அறிவொளி நகர் என்ற தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட வாரிய குடியிருப்பு உள்ளது. சற்று தொலைவில் மேற்கு புறவழிச்சாலை அமைக்கும் பணியும் நடந்து வந்தது. அதனால் மனிதர்களாலோ இயற்கையாலோ இந்த கல்வெட்டு அழியாமல் பாதுகாக்க வேண்டுமென்ற கோரிக்கையும் தற்போது எழுந்திருக்கிறது. ராசகேசரி பெருவழி கல்வெட்டு குறித்து கோவை மாவட்ட தொல்லியல் அலுவலர் சுரேஷிடம் அந்த கல்வெட்டை பாதுகாப்பது குறித்து இதுவரை எந்த கோரிக்கையும் தொல்லியல் துறைக்கு வரவில்லை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் அதன் முக்கியத்துவம் கருதி அந்த கல்வெட்டை ஆய்வு செய்து தேவைப்படின் பாதுகாப்புக்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தொல்லியல் துறை அறிவித்திருக்கிறது. இதிலிருந்தே மேற்கு மண்டலத்திலும் கொங்கு மண்டலத்திலும் சோழ மன்னர்கள் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தியிருக்கிறார்கள், ஆட்சியை நடத்தியிருக்கிறார்கள், மக்களை பாதுகாத்திருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இந்த கல்வெட்டு இருக்கிறது என கூறிக்கொண்டு, இதை போன்ற இன்னொரு வரலாற்று பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.